அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். காலையில் எழுந்து குளித்து முடித்தவுடன் பூஜைக்கு அமரும்போது பாட வேண்டிய பதிகமாக இப்பாடலை பார்ப்போம். சிவாய நம. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வையத்து முன்னம் நீ பூரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்திரிவளம் சூழிவானனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. என்ன புண்ணியம் செய்தையோ நெஞ்சமே, நீ செய்த முன்வினை பயனின் காரணமாக இறைவனை ஏத்தியும் எடுத்தியும் அவரது புகழை பாடி மகிழும் வகையில் இந்த பிறவியில் நமக்கு ஓர் பாக்கியம் கிடைத்தது. என்ன புண்ணியம் செய்ததன் விளைவோ இது என்று இறைவனை நினைத்து உள்ளம் நெகிழ்ந்து பாடும் விதமாக அமைந்துள்ளது இப்பாடல் வரிகள். ஆம், எப்பொழுதும் நம் இறைவனின் புகழை நம் நாவால் உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதான நாளாக அமையட்டும். தாங்கள் நினைத்தது அனைத்தும் நினைத்தவாறே நடந்தேறி நடந்தேறட்டும் நம் இறைவன் அருள் ஆசிகளால். சிவாய நம.